Hi friends, everyone, this is Saravanan, double universal crown director. இன்னைக்கு டேட் வந்து April twenty nine, Tuesday. Every Tuesday வந்து நம்ம வெஸ்டேஜ் சக்ஸஸ் சீக்ரெட் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம ட்ரைனிங் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கான இந்த ட்ரைனிங் மீட்டிங்கை கடைசி வரைக்கும் முழுமையாக கவனிங்க. நான் ஆஸ் யூஷுவல் எப்பயுமே சொல்கிறது தான், புது ஆளுங்களுக்காக திரும்பவும் சொல்கிறேன். இந்த மீட்டிங் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் எட்டு டு ஒம்பது நடக்கக்கூடிய இந்த மீட்டிங் அப்படிங்கிறது லைவாக தான் நடக்குது. டாபிக் மட்டும்தான் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து திங்கக்கிழமை ஒரு டாபிக், செவ்வாய்க்கிழமை ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு சேமாக இருக்கும். பட் ஆனால் வந்து ஒவ்வொரு நாளுமே லைவாக தான் மீட்டிங் எடுக்கிறோம். ஓகேங்களா? கரண்ட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும் அப் டு டேட்டில் நம்ம என்ன அப்டேட் இருக்கோ அதெல்லாம் நம்ம சொல்லுவோம், பேசுவோம். அந்த மாதிரி வந்து லைவாக தான் நடக்குது. அதனால் இந்த மீட்டிங் அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு அட்டன் பண்ணுறவங்க ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. இந்த மீட்டிங்கை இனிமேல் எல்லா நாளுமே ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம எட்டு டு ஒம்பது அட்டன் பண்ணணுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. எல்டிபி பார்க்கும்போதே நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன், நீங்கள் இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா ஒன் ஹவர் ட்ரைனிங் அட்டன் பண்ணணும். Every day one hour training. நம்மளோட ஒரு நாள் டைம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் எட்டு டு ஒம்பது, அந்த ஒரு மணி நேரம் தான் பர்டிகுலர் டைம். இந்த டைமுக்கு நீங்கள் வரணும்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். மற்ற மடி இன்னும் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட பேசுகிறீங்க, உங்கள் அப்ளைன் கூட பேசுகிறீங்க, பிஸ்னஸ்க்காக கற்றுக்குறீங்க, லேர்ன் பண்ணுறீங்க, இன்வைட் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் டீமை டெவலப் பண்ணுறீங்க. அதெல்லாம் வந்து உங்கள் விருப்பப்பட்ட டைமில் எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, அவைலபிளாக இருக்கீங்களோ பண்ணிக்கலாம். பட் இந்த ஒன் ஹவர் மட்டும் இந்த ஃபிக்ஸ்டு டைமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். ஓகேங்களா? யூடியூப்லாம் பார்க்கறது அலோடு இல்லை. லைவ்ல தான் மீட்டிங் எட்டு டு ஒம்பது இந்த ஜூம் மீட்டிங்கில் தான் ஜாயின் பண்ணணும். ஓகே, இதை வந்து நீங்கள் உங்கள் உங்களுக்குள்ளே வந்து ஒரு கொஞ்ச நாள் வந்து கஷ்டமாக இருக்கும், மறந்து போவீங்க. அடுத்தடுத்த நாட்கள்ல அப்படியே வந்து ஹேபிட் ஆகிறதுக்கு, அப்படியே உங்களுக்கு வந்து இது ப்ராக்டிஸ் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் எடுக்கும். ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். பட் ஆனால் முயற்சி பண்ணி வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் பழகிரும். நீங்கள் ட்ரைனிங் ரெகுலராக வர ஆரம்பிச்சிட்டிங்கனாவே கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், இந்த பிஸ்னஸ்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும், நம்ம பண்ணிடலாம், இது இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும், நம்மளால் ஒரு நாள் பண்ண முடியும், நம்ம அதுக்கான முயற்சியை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். நான் அதை வந்து கேரண்டியாக சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் ட்ரைனிங் வரணும். ஒரு ஒரு மணி நேரம் அந்த ட்ரைனிங் வரதே டெய்லி வெஸ்டேஜில் வேலை செய்யக்கூடிய அந்த வேலை நேரத்தில் வந்து ஒரு மணி நேரம் வேலை செஞ்ச மாதிரி தான். இந்த ஒரு மணி நேரம் ட்ரைனிங் அட்டன் பண்ணுறதே ஒரு மணி நேரம் வேலை செஞ்ச மாதிரி தான். அதனால் வந்து இந்த இந்த ட்ரைனிங்கை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எல்லா நாளுமே ட்ரைனிங் வந்து வந்துடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலுமே உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய லீடர்கிட்ட தயங்காமல் கேளுங்க, யோசிக்காமல் கேளுங்க. ஐயோ நம்ம கேட்கலாமா வேண்டாமா, அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்களா, ஏதாவது நினச்சிக்குவாங்களா அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா நம்ம தான் போய் கேட்கணும். நம்ம தான் போய் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு கிடச்சிருக்க வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். எல்லாமே அவங்க, ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய லீடர் உங்களை உங்களுக்கு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி கொடுத்த மாதிரி அவர் இன்னும் எத்தனையோ பேருக்கு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கலாம். அது மாதிரி எத்தனை நாள் ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் ரெண்டு பேர் நாலு பேர்னு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி நிறைய பேரை அவர் இன்வைட் பண்ணி உள்ளே கொண்டு வந்துட்டே இருப்பார். அப்போ உங்களை மாதிரி வந்து எத்தனை பேர் இருப்பாங்க, ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் டவுட் இருக்கா டவுட் இருக்கான்னு கேட்க மாட்டார். ஆனால் வந்து உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் போய் உங்களுக்கு மேலே அந்த ஐடி போட்ட நபர்கிட்ட போய் கேட்கலாம். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இருபது பேர் இருக்காங்க அப்படின்னா இருபது பேர்ட்டையும் போய் டெய்லியும் போய் அந்த அப்ளைன் வந்து உங்களுக்கு டவுட் இருக்கா டவுட் இருக்கான்னு கேட்க மாட்டார். அந்த இருபது பேரில் நாலு பேருக்கு டவுட் இருக்குன்னா அந்த நாலு பேர் போயிடலாம். அப்ளைனுக்கு அந்த நாலு பேர் அந்த இருபதுல நாலு பேர் யாருன்னு தெரியாது. ஓகேங்களா? எப்பயுமே வந்து எந்த ஒரு டவுன்லைன்ஸ், அதாவது ஜாயின் பண்ணவங்க மே வந்து அவங்களா வந்து டவுட்டு கேட்குறாங்களோ அவங்க தான் வேலை செய்கிறாங்க, அவங்க தான் இதை பற்றி யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த பிஸ்னஸ்குள்ளே உள்ளே வந்த உடனே இன்ஆக்டிவ் ஆயிடுவாங்க, அப்படியே வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா ஃப்ரீ ஐடி தானே, யார் வேணால் சேருவாங்க. பட் ஆனால் யார் டவுட் கேட்குறாங்களோ அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அவங்க தான் ஓகே ஆக்டிவாக இருக்காங்க, ஆர்வத்தோடு இருக்காங்க, இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, சாதிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு உங்கள் உங்கள் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுவாங்க. உங்கள் உங்களுக்கு வந்து படிப்படியாக சொல்லி தருவாங்க. இங்கே என்னன்னா வந்து ஒரு சிலர் வந்து ஆர்வம் இருக்குது, எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் அப்ளைனை ரீச்சே பண்ணுறதில்ல, தயங்குறாங்க. அந்த மாதிரி தயங்கிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஓகே, இந்த ஒரு படி முன்னேறி ஒரு ஸ்டெப்பு ஃபா முன்னாடி எடுத்து வச்சு உங்கள் அப்ளைனை காண்டாக்ட் பண்ணவே முடியலனா எப்படி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி போவீங்க? இங்கேயே முன்னேற முடியலனா எப்படி வாழ்க்கையில் முன்னேறது? இங்கே இங்கே முன்னேறத்துக்கு தயங்குனீங்கன்னா எங்கேயுமே முன்னேற முடியாது. ஏன்னா இதுதான் அது அங்கே அது அங்கே போய் அடையிறதுக்கான படிக்கட்டு. இங்கே வந்து முன் முன்னாடி வந்து உங்களோட டவுட்ஸை கேட்டிங்கன்னா தான் நீங்கள் உங்கள் வெஸ் வாழ்க்கையில் இந்த மாதிரி வந்து வெஸ்டேஜ் ஆப்பர்ச்சுனிட்டி மூலிமா உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன டவுட் இருந்தாலுமே தயங்காமல் கேளுங்க. ஏன்னா இந்த பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சக்ஸஸ் சீக்ரெட்டுன்னு இன்னைக்கு டாபிக் நம்ம ஷெட்யூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த டாபிக்லேயே டாபிக் அப்படிங்கிறது இந்த என்ன விஷயம் அப்படின்னா அந்த டாபிக் மூலிமா உங்களுக்கு என்ன புரிய வைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா இந்த பிஸ்னஸில் நாலேஜ் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த நாலேஜ் தான் வந்து சீக்ரெட்டு. நிறைய பேருக்கு அந்த நாலேஜ் இல்லாமல் சரியாக வந்து விஷயங்கள் தெரியாமல் அவங்களா ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது நடக்கலை அப்படின்னா இது இப்படி தான் இருக்குங்கிறதே தெரியாமல், இல்லை இதுக்கடுத்து என்ன பண்ணணுங்கிறது தெரியாமல் அந்த நாலேஜ் இல்லாமல் அவங்கள வெளியே போயிடுறாங்க. அப்போ அந்த நாலேஜ் கேப் வந்து எப்படி நடக்குது? அவங்க ட்ரைனிங் மீட்டிங் பார்க்கறது இல்லை, இந்த மாதிரி மீட்டிங் பார்க்கறது இல்லை ஒன்று. அடுத்து அப்ளைன் கூட ரீ அப்ளைனை ரீச்சே பண்ணுறதில்ல. அவங்களா யோசிக்கிறாங்க, அவங்களா ஒரு முடிவுக்கு வராங்க, அவங்களா எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, அவங்களா ஒரு முடிவுக்கு வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? சீக்ரெட் அப்படிங்கிறதே அதுதாங்க. ட்ரைனிங் அட்டன் பண்ணணும், அப்ளைனை காண்டாக்ட் பண்ணணும், எதாக இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணி பண்ணி பண்ணுங்க. ஃப்ரீ தானே. இப்போ அப்ளைன்ட்ட பேசும்போதெல்லாம் அப்பா அவர் நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாரு, கன்சல்டிங் ஃபீஸ் வாங்குறாரு அப்படின்னா ஓகே அடிக்கடி பேச முடியாதுன்னு சொல்லலாம். அப்படி ஏதாவது இருக்கா? இல்லையே, எல்லாம் ஃப்ரீ தான், எத்தனை டைம் வேணால் பேசலாம்.
அப்படிங்கும்போது நீங்கள் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா அப்புறம் எப்படி நம்ம கற்றுக்கிறது? ஓகே, உங்களுக்கு இங்கே ட்ரைனிங்கு, இந்த மாதிரி ட்ரைனிங்காக இருக்கட்டும், உங்கள் அப்ளைன் கூட பேசி எத்தனை டவுட் வேணால் கேட்கலாம், எவ்வளோ நாள் வேணால் பேசலாம், எவ்வளோ மணி நேரம் வேணால் பேசலாம். பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் எல்லாமே ஃப்ரீ தான். கரெக்டாக? எதுக்காவது சார்ஜ் பண்ணுற மாதிரி இல்லையே, அப்போ எதுக்கு தயங்கப்படுறீங்க? கற்றுக்கோங்க. உள்ளே வந்து என்ன புரியல என்ன தெரியல கற்றுக்கோங்க. ஐயோ நம்மளால முடியுமா, நமக்கு தெரியுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. இங்கே உங்களை நீங்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களை விட மோசமான நிலைமையில இருந்தவங்க, மோசமான அதாவது நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்களோ அதை விட அந்த அந்த ஒரு கருத்தில் அந்த ஒரு விஷயத்தில் மோசமான நிலைமையில இருந்தவங்களாம் இங்கே சாதிச்சிருக்காங்க. அது என்னவா வேணா இருக்கட்டும். ஓகே, அப்போ நீங்கள் வந்து உங்களால் முடியும். அதில் மட்டும் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். சரி, ஓகே, அப்படியே இந்த ட்ரைனிங்கை கண்டினியூ பண்ணுறதுக்கு நம்ம டீமில் இருக்கக்கூடிய one of the leader crown director Marco அவர் வந்து இப்போ ஃபர்தராக அந்த மீட்டிங் அப்படியே கண்டினியூ பண்ணுவார். அவர் என்ன பேசுகிறாரு சொல்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் கவனிங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு மீட்டிங் முடிஞ்ச உடனே பேசுங்க. ஒம்பது டு பத்து பத்து மணி வரைக்கும் லீடர்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருப்பாங்க. உங்களால் பேச முடியும்னா பேசுங்க, இல்லையா மார்னிங் கூட பேசுங்க. Okay, thank you, wish you well.